கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்களோட ராசிநாதன் புதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. உங்கள் ராசியிலேயே குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் குருவோட பார்வை ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் மீதும் பதிகிறது. அதனால முக்கிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்கிற மாதமாக இந்த மாதம் இருக்கும். முகஸ்துதிக்காக பழகுனவங்க உங்களை விட்டு விலகுவாங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். துணிஞ்சு நீங்கள் எடுக்கிற முடிவு மற்றவங்கள ஆச்சரியப்பட வைக்கும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் ராகுவும் ஆறில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. அதனால பயணங்கள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட தூரத்துக்கு மாறுதல் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் சிலருக்கு சக ஊழியர்களின் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு புதிய இடத்துல வாய்ப்பு பணிபுரிகிற வாய்ப்பு கிடைக்கும். ஜென்ம குருவோட காலத்தில் அடிக்கடி இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வந்துட்டே இருக்கும். வரும் மாற்றங்களை பரிசீலித்து ஏற்றுக்கொள்றது நல்லது. சகோதர ஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறதுனால உடன்பிறப்புகள் வழியே பிரச்சனைகள் உருவாகலாம். அதுவும் சனியை செவ்வாய் பார்க்கறதுனால ஒரு சில குடும்பங்களில் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கும். பஞ்சாயத்துகளுக்கு சகோதர வர்க்கத்தினர் கட்டுப்படுவார்களா என்பது சந்தேகம்தான். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்பட வேண்டிய நேரம் இது. முரண்பாடான கிரகங்களின் பார்வை பலம் பெற்று இருக்கிறதுனால முன்னேற்றங்கள்ல தடை ஏற்படாமல் இருக்க வராகி அம்மனை வழிபடுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமான் சன்னதியில் கந்தி கந்தசஷ்டி கவசம் பாடி ஜோடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்களுக்கு காரிய தடையிலிருந்து ஓரளவாவது விடுபட வைக்கும். மே இருபத்தி ஆறாம் தேதி மிஸ் மிதுன ராசிக்கு செவ்வாய் போகிறது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படும். தொழில் வளர்ச்சியில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. மே இருபத்தி ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு புதன் செல்றதுனால நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ராசிநாதன் ஒன்பதில் சஞ்சரிக்கும் போது ஒளிமயமான எதிர்காலம் அமைய உங்களுக்கு உத்தரவாதம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இதுவரைக்கும் பாசம் காட்டாத பெற்றோர்கள் இப்பொழுது பாசம் காட்ட முன்வருவர். மிதுன புதன் சஞ்சாரத்தின் பொழுது நன்மையே வந்து சேரும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மே இருபத்தி எட்டாம் தேதி மேஷத்திற்கு சுக்கிரன் செல்றதுனால விரயங்கள் கூடுதலாக இருக்கும். வீடு மாற்றம் முதல் நாடு மாற்றம் வரை எல்லாமே அவங்கவுங்களோட சுய ஜாதகத்திற்கு ஏற்ற விதத்தில் அமையும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்பு கிடைக்கும். அத்தியாவசிய பொருட்களை மட்டும் இல்லாமல் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீங்க. பெண் குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் இம்மாதத்தில் ஜென்ம குருவால் நன்மைகள் கிடைக்க த குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றது நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மாதமா இருக்கும். ஜென்ம குருவோட ஆதிக்கத்தால பொருளாதார நிலையில முன்னேற்றம் ஏற்பட்டாலும் மன நிம்மதி இருக்காது. உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். உடன்பிறப்புகளோட பகையை வளர்த்துக்காம பாத்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட விட்டு கொடுத்து போறது அவசியம். பிள்ளைகளின் கனவுகளை நனவாக்க எடுத்த முயற்சி வெற்றி பெறும். பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் எதிர்பார்த்தபடி நடைபெறும். தாய் வழியில் அனுகூலம் உண்டு. தங்கம் வெள்ளி மட்டுமின்றி விலையுயர்ந்த மின்சாதன பொருட்களை மாதத்தின் மையப்பகுதியில் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. ஆதியந்த பிரபு வழிபாடு ஆனந்தம் தரும்.
புதன்கிழமை தோறும் பெருமாள் லட்சுமி வழிபடுறது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினைந்து, பதினாறு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, முப்பது, முப்பத்தி ஒன்று. ஜூன் மாதம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு, ஆறு, பத்து, பதினொன்று. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு ஊதா நிறம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.